அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், நல்லா இருக்கீங்களா? என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நாம முருங்கைக்கீரை முட்டை பொரியல் செய்ய போகிறோம். இது ரொம்பவும் சத்தானது. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: முருங்கைக்கீரை, பெரிய வெங்காயம் 1, பச்சை மிளகாய் 2, பூண்டு ஒரு பல், முட்டை 2, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் சிறிதளவு. ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு சட்டி நல்லா காஞ்ச உடனே அதில் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதும் நான் நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம், பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிற பூண்டு போட்டு நல்லா வதக்குறேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் அதோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நான் கீரையை அரிஞ்சு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். முருங்கைக்கீரையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்குங்க. கீரை வேகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. பிறகு 2 முட்டை எடுத்து உடச்சி ஊற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையும் நல்லா வதக்குங்க. கீரை முட்டை இது ரெண்டும் நல்லா வெந்து வரட்டும். வெந்து வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நல்லா வெந்த உடனே அடுப்பை அமர்த்திடுங்க. இப்போ கீரை முட்டை பொரியல் ரெடி ஆயிருச்சு. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.